இப்படிதான் இது நாலு கட்டம் மூணு கட்டம் என்ன சொல்லுவாங்கள் எந்தாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் ரெண்டு மூணு வருஷம் போகும் திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது போராடுனது என்னுடைய இது என்ன அது நல்லது என்று தான் நான் உண்மையான இடத்துல கோவில் கட்டாமல் சாமியோடு சேர்ந்து அப்போ அது மகா புல அது சாமிமாரின் கூட இந்த புல செய்யக்கூடாது சாமிமாரின்னு சொல்கிறது அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் மக்கள் இப்போ சொல்லியிருக்கிறார் ஆற்றை இது நாங்கள் எடுக்கக்கூடாது ஆற்றை மிகவும் சொத்துகள் வந்து எடுக்கக்கூடாது என்றாலும் இதுதான் உண்மையான பூமி பூமி அது இவ்வளத்திலே சனத்துக்கு தெரியும் இலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள மக்களுக்கு தெரியாது திங்கள மக்கள் இருக்கிறது இந்த பூமியிலே அந்த இப்போ புதுசாக கோவில் காட்டின பூமி தான் உண்மையான இஸ் யார் இந்த மக்கள் அப்பா மக்கள் இந்த ஆகல் சாமிக்கு ஒரு விதமான ஒரு உறுதியும் ஒரு அத்தாஜியும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிற அவர் என்னென்றால் நாங்கள் அவரை கொண்டு வந்தது இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டிதான் நாம் கொண்டு வந்து இவர் நினைப்பார் புறா இவர் என்ன செய்தார் தெரியுமா இவர் இந்த கோ இதில் இந்த இடத்துல உண்மையான இடத்துல கோவில் கட்டாமல் ஆமையோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது அப்போ அது மகா புல அது சாமிமாரி எப்படி இந்த புல செய்யக்கூடாது சாமிமயார் என்று சொல்கிறது மற்றவங்க தான் நாங்கள் நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய சாமிமையார் அவை சா புத்தர் சொல்லியிருக்கிறார் ஆர்டிய இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது ஆர்டிய மீதும் சொத்துகள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலையில தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது இப்போ அரசாங்க அதிபர் வந்து காணி உரிமையான கூப்பிட்டு காய்ச்சிருக்கார் அந்த இன்றை இன்றைக்கு இந்த தையிடு இந்த பகுதிக்கு வந்ததுக்கான நோக்கம் உண்மையிலே நாம் வந்தது இப்போ எனக்கு நீங்கள் தான் எனக்கு அழைத்தல் தந்தது வேற சொல்லி நீங்கள் வந்து இப்படி கதை கூடணும் என்று சொல்லி அப்போ நானும் விரும்பி தான் வந்தேன் நான் இதுக்கு வந்து இந்த இடம் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல இந்த கோவில் இப்போ இருக்கிற புது கோவில் ஒருக்கா வந்துட்டு போனாங்க அதுக்கு வேற வரையில்லை இது புள்ளியான இடம் என்று தெரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வரையில்லை இன்றைக்கு இந்த இதுதான் உண்மையான தியா பூமின்ன நா உம்மை சனத்துக்கு தெரியாது இந்த இடம் திசவியாரை பூமிேன். இதான் உண்மையான பூமி அது இவரத்திலே சனத்துக்கு தெரியும்லாம் இலங்களலி இரு மற்ற சிங்களல மக்கக்கு தெரியாரு சிங்களல மக்கன் நினத்தி கொண்டிிருக்கிறது. இந்த பூமி இல்ல அந்த இப்ப குதுசா கட்டின கோவேல் கட்டின பூமித்ததான் உண்மையான திஷசவியாறேன். எப்படி எந்தாலும். நாங்கள் இந்த திஸ்விகாரன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்கு பட் இப்படி தான் இது நாலு கட்டணம் மூணு என்ன சொல்லுவாங்க என்னாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் ரெண்டு மூணு வருஷம் போகும் அதுக்கு புறா அதோட ஒரு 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 பூமி ஒரு கட்டம் நாங்கள் அது முடித்தா புறாட்ட திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது எடுக்கிறது என்ன நீங்கள் எடுக்கணும் முழுவதும் முழுக்கானையும் எடுக்கணும் அதுதான் அதில் அதிவரையும் நீங்கள் அது போராடினது என்னுடைய இது என்ன அது நல்லது என்று தான் போராட்டத்துக்கு நான் எவ்வளோ முயற்சி பண்றேன் நான் இதுக்கு நான் முயற்சி பண்ண தான் இப்ப யாழ்ப்பாணம் சாமியெல்லாம் கதைச்சோம் நேற்று முந்தினான் இல்லை இல்லாட்டி இவ்வளவு காலம் இல்லை ஒரு தரம் கதைக்காம இருந்து இந்த இப்ப இருக்கிற இந்த இந்த இப்ப புதுசா இந்த கோவில் சாமி சாமியும் முப்பது நேற்று முந்தினார் கதைச்சு வந்தவர் இப்படி நாங்க இது செய்தா எங்களுக்கு இதை விட நல்லது என்ன நான் என்ன நல்லதாக தான் வேற முன்ன அது நாங்கள் இது தொடர்ந்து செய்வோம் சாது என்னன்னா தொடர்ச்சியா போராடுறது கேட்ட எந்த விதமான இடையேறும் இல்லை இல்லாம இருக்கணும்ன்றதே தெளிவாக சொல்லிடுறோம் போலீஸ் முகாமும் அழகானது அது மாதிரி நான் சிங்கனத்தில நான் சொன்ன அதே மாதிரி நாங்கள் இந்த போலீஸ் போலீஸ் மா அதிபருக்கும் மற்றபடி இந்த வால் வாகனத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார் அவருக்கும் மற்ற போலீஸு ஆஃபீஸர்மார் எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்றால் இந்த மக்கள் அப்பா இ மக்கள் இவ இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டது என்ன பெரிய பிரச்சனை வரும் வழக்கு போட்டது என்ன எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது எங்கேருக்கும் தெரியும் எங்காக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்றும் அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாடி அவையிட்ட காணி நேரத்தோடு அந்த காணிகள் கொடுத்தா நல்லது அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டுகொள்கிறேன் இந்த போராட்டம் இவையிட்ட போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு ஒரு மாதமும் போய் ஆண்டுக்கு செய்கிறது அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் பாதுகாப்பு பார்க்கணும் பார்க்கணும்படி அவைக்கு அதை செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது அவருக்கு அதை செய்ய அது விடணும் என்று தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது ஒரு தரம் என்னோட என்னோட கதைக்கணும் போதே மெட்டாக என்னோட என்றாலும் என்னதான் மெட்டாக்கல் நான் போனதைவே என்னட்ட வேற இல்ல ஒருத்தர் அரசாங்கம் அரசாங்கம் வேற இல்ல இதுல ஐயா என்ன சொன்னா அந்த உறுதி சம்பந்தமான ஒரு தெளிவில்லாத ஒரு கதை ஒன்று இருக்கு என்னென்றால் இப்ப எங்கட சனத்தின் காணின்ற உறுதியிலும் பிரதேச சபையில இருக்கு உங்கட காணின்ற உறுதியும் பிரதேச சபையில இருக்கு அப்ப காணி உறுதி அவைக்கு கொடுக்கணும் என்ற தெளிவு என்ன சொன்னா நேரடியாவே பிரதேச சபையில கேட்கலாம் அப்ப உறுதி இல்லையென்று சொல்லி அந்த என்ன உறுதி ஒரு உறுதி தருவோம் அங்க கொடுக்கணும் சொல்லி ஒரு ஒரு மயக்கமான கதையில மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கேன் இதுதான் உண்மையான விஷயம் அது அப்படி தான் அரசாங்கம் அப்படி தான் அது மாறி மாறி செய்தால் தானே அவைக்கு அந்த அஞ்சு வருஷம் இருக்கிற மட்டும் மாறி மாறி இருக்குல்ல ஆரம்பத்தில் இந்த காணி விடுவிக்கப்படும் தகுதி மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த அணுவாக இருக்காங்க தற்பொழுது அந்த காணியை இடிக்க உதவியார இடிக்க மாட்டோம் அது சம்பந்தமான நடவடிக்கைகளை இப்பொழுதுக்கு நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கோம் எப்படி பார்க்குறீங்க நான் பார்க்குறது இப்போ இப்போ கோவில் கட்டி முடிஞ்சது இப்போ கோவில் என்ன நாங்கள் சொல்லிடுறாரு கோவில் உடைச்சா அது பாவம் தானே எந்த கோவிலும் இருக்கக்கூடாது நான் சொல்கிறது என்னென்னா இந்த கோவில் இருக்கிற அந்த கணக்கு மடம் அந்த தூவி இருக்குது தானே அந்த தூவி இருக்கிறதும் மற்றதான் அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மட்டும் நீங்கள் கொடுத்து கொடுத்து போட்டு அவளும் மற்ற காணி இருந்தால் முழு காணியும் நீங்கள் போகணும் அவள் ஒரு கொஞ்சம் காணி இருந்தால் அவளோ ஒரு ஒரு வைக்கிறதுக்கு இருந்தால் காணும் வேணும் என்ன எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை இது தீர்க்கறதுக்கு என்ன இந்த காணி நான் அந்த கோவில் அந்த கோவில் கோவில் கோயில் காணி காணி இது கொடுப்பேன் அந்த எனக்கு நான் எனக்கு கொடுக்குறது நான் இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன் கொடுத்து எனக்கு ஒரு ஏக்கர் காணி மட்டும்தான் நான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது எனக்கு அந்த முழு முழு இதுவும் தேவையில்லை கோவில் பெருசாக இருக்கக்கூடாது கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன் புறா என்னதுக்கு எங்களுக்கு பத்து பதினஞ்சு ஏக்கர் தேவையில்லை தானே எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி கோவில் வந்துட்டு போயிடலாம் நான் ஒரு ஆளுக்கு பதினஞ்சு பரப்பு ப பதினஞ்சு ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரிப்படுமா இவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க ஒட்டுமேனாக அவைக்கு தான் உரிமை இருக்குது அப்போ இது இப்படி இவர் செய்கிறது ஃபுல்லாக இவர் இதுக்காவது ஒரு என்ன யோசித்து பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன் நாளைக்கு ஒரு புதிதாக குற்றத்திலே குழந்தை அதனால் வைக்கப்பட மாட்டாங்க அது அவர் சொன்னவர் தான் அப்படி நாம் நாம் கதை சாப்பிட்றது தான் இதெல்லாம் சொன்னது இப்போ நீங்கள் மாற்பதம் செய்ததானே என்றால் நீங்கள் எந்த நேரம் கவனமாக இருக்கணும் எந்த நேரம் உள்ளுக்கு வர்றதுன்னு ஒருத்தருக்கு சொல்லாமல் வரும் அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும் அது அன்றைக்கு வராது புற ஒரு நாளைக்கு உள்ளுக்கு வர மட்டும் தெரியாது நமக்கு அதை கவனமாக பார்த்தா சரி Hadi. Bir de olur. Gel.